Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
சாராயம் குடிச்சானான்னு கேட்டேடான்னு கேட்டதுக்கு இல்ல இல்லன்னு சொல்லிட்டானா. திட்டுவனு பயந்துகிட்டு.
காலைல அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சா?
உடம்பு இல்ல சார், வாந்தி தான் எடுத்திருக்கிறான். நேத்து நல்லா இருந்தான், குடி போதையில நல்லா இருந்தான், பஸ்ல போகல கூட நல்லா பேசுறான் சார்.
என்ன வயசாகும் அவருக்கு?
32 வயசு ஆகுதுங்க சார்.
அவர் பேரு?
விஸ்வநாதன்.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்களா?
ஹாஸ்பிட்டல் கொண்டு போய்க்கிறாங்களா சார்? அங்க நம்ம பண்ணுமே, எனக்கு தீம்பு வந்துருச்சா.
அவர் எங்க இருந்தார் நேத்து?
நேத்து காலையில போயிட்டாங்க சார். 7 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. 8 மணிக்கெல்லாம் வீட்டு விட்டு போயிட்டாங்க.
சாராயம் குடிச்சிருக்கிறான்.
நேத்து அவரு போய் வாங்கி குடிச்சிருக்காரு.
குடிச்சிருக்கிறேன் தெரியல சார். ஆனா நேத்து போதையில தான் போனான், ஆடிக்கிட்டு தான் இருந்தான்.
போயிருக்கிறான் போல.
இப்ப என்ன ஆச்சு காலைல அவருக்கு?
காலையில வாந்தி எடுத்தானா? காலைல வாந்தி எடுத்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்களா சார்.
என்ன ஊர்ல இருக்காரு?
வேலூர் கச்சூர்ல.
கேட்டதுனால அவர் சொன்னார், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 2 சாப்பிட்டேன், புதன்கிழமை அன்னைக்கு காலையில் 3 மணி அளவுக்கு சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னார். 3 மணிக்கு சாப்பிட்டுட்டு 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப முடியல, எப்பயுமே சாப்பிட்டு வந்து படுத்துக்குவார் தானே, அது மாதிரி படுத்துருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் அசால்ட்டாக இருந்துட்டோம். அதுக்கப்புறம் மணி ஒரு 10-11 மணிக்கு மேலே அவரால் இருக்க முடியல. பாத்ரூம் போயிட்டு வந்தார். 2-3 டைம் பாத்ரூம் போனார், வாமிட் பண்ணார். அதுக்கப்புறம் மறுபடி உள்ளே வந்து படுத்தார். உள்ளே படுக்க முடியாத சுற்றிட்டே இருந்தார். வயிறு உப்ப ஆரம்பிச்சது, கண்ணெல்லாம் மேலே இதாகிடுச்சு. உடனே அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஜிஹெச்சுக்கு இங்கே போனால் அங்கே வந்து இங்கே முடியாது, நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. சேலம் போகும்போதே இறந்துட்டாங்க. சாராயம் விற்கிறது பல வருஷமாக இருக்கா என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இவர் இப்போ தான் குடிச்சிருக்காரு. ஆனால் இப்போ இந்த குடிச்சதுனால ரொம்ப எல்லாத்துக்குமே பாதிச்சிருச்சு. அப்பா மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறாரு, கூலி வேலை தான் செய்கிறாரு, வேறு எந்த வேலையும் செய்யல.
எங்கள் அப்பா இறந்துருக்காங்க. எனக்கு ஊரில் இருந்தேன், பாப்பா தான் ஃபோன் அடித்தாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு ரொம்ப நேரம் இருக்குது, கிளம்பி வான்னு சொன்னாங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போனேன். அங்கே எதுவுமே பேச்சு மூச்சு எதுவுமே கிடையாது, படுத்து தான் இருந்தார். உடனே மருந்து ஏதோ ஊற்றுனாங்க. அப்புறம் உடனே வண்டி ஆம்புலன்ஸ் வண்டி எடுத்து கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க.
முன்ன வந்து குடிக்கிறத நிறுத்தணும் சார், அதான் மெயின் பிரச்சனையே. இவ்வளவு உயிர் போயிடுச்சு. இவங்க இன்னைக்கு கூலி வேலை செஞ்சு மார்க்கெட்ல போய் மூட்டை தூக்கி தான் ரவிக்கு சாப்பாடு. இவங்க எப்படி சார் பழைக்கிறது? இப்ப இவர் போயிட்டாரு, பொண்ணுங்களும் கட்டி கொடுத்துட்டாங்க. பொண்ணுங்க வந்து நல்ல ஃபேமிலியா இருந்தா பாத்துக்கோங்க, எப்படிங்க சார் பார்க்க முடியும்? அவங்க வாழ்க்கை என்ன சார் ஆவறது? அப்ப அவங்களும் சாப்பிடுமா சார்? முன்ன குடிக்கிறத நிறுத்துங்க சார், வேற எதுவும் வேணாம். ஒரு குவார்டர் குடிக்கிறத மெயினா நிறுத்துங்க, அதான் இப்ப பிரச்சனையே. அதுக்காக எவ்வளவு குடும்பம் பாதிக்கப்படுது. இவங்களுக்கு வந்த நிலைமை அடுத்தவங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது, அதான் இப்ப பிரச்சனையே. அப்புறம் வேற வழி இல்லை, பாக்கெட் சாரம் இப்ப அந்த லைன் ஃபுல்லா போய் பாக்குறோம், பக்கத்துக்கு பக்கத்துல அப்படி கிடக்குது. நமக்கா அப்படி இருக்குது, இன்னும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு சார் இருக்கும் இதுல? இதுக்கு வந்து என்ன தீர்வுன்னு அது கவர்மெண்ட் தான் அது முடிவு எடுக்கணும். 10 லட்சம் தரேன்னு நீங்க சொல்றாங்க, அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு உயிரோட மதிப்பு 10 லட்சம் தான் வருங்களா? எவ்வளவு கஷ்டம். அன்னைக்கு கூலி வேலைக்கு போனாலும் பணம் வந்து வச்சு பார்த்துருக்கலாம். பணம் எவ்வளவு 10 நிமிஷத்துல நம்ம அதை செலவு பண்ணிடலாம். ஆனா உயிர் வர வைக்க முடியுமா? அந்த 10 லட்சத்தால அந்த உயிர் கொண்டு வந்து விட்டுருவாங்களா இவங்க? ஏன் அப்ப வந்து இது கவர்மெண்ட் தானே இவ்வளவு சரக்கு போகுது, இவ்வளவு அமௌண்ட் வந்து நீங்க இவ்வளவு அறிவிக்கிறாங்க, ஏன் சாராயத்தை நிறுத்த சொல்லுங்க. அதான் மெயின் பிரச்சனை. குடி வந்து இருக்கக்கூடாது. எவ்வளவு இதால எத்தனை குடும்பம் பாதிக்கப்படுது, எத்தனை குடும்பம் போயிடுச்சு. இப்ப சோறு ஆம்பளை போட 2 பேரும் சேர்ந்து குடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்னதான் தீர்வு? அதை இதுதான் பதில் சொல்லணும்.
வாங்கி குடிச்சிட்டு அவங்களும் இறந்துருக்காங்கங்க. அப்ப அந்த போலீஸ் கலெக்டர் எல்லாம் என்ன பண்ணாங்க? மொத்தம் ஒயின் ஷாப்ல இருந்து சாரா கடை வரை அனைத்தும் ஈத்து மூடணும். பொம்பளைங்களுக்கு தாலி பிச்சை கொடுக்க சொல்லு. அனைத்து பொம்பளைங்களுக்கும் தாலி பிச்சை வேணும். இது கவர்மெண்ட் தான் ரூல்ஸ் எடுக்கணும், கவர்மெண்ட் தான் ஆர்டர் போடணும். சாரா கடை மட்டும் மூடக்கூடாது, ஒயின் ஷாப்பை ஈத்து மூடணும். ஒயின் ஷாப்பை ஈத்து மூடணும், சாரா கடை மூடணும். எங்களுக்கு தாலி பிச்சை வேணும். இது கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். கவர்மெண்ட் ஆர்டர் போட்டா மட்டும்தான் எல்லா ஒயின் ஷாப்பு சாரா கடை அனைத்தும் மூட சொல்லுங்க. ஆமா, ஒயின் ஷாப்பை மூடணும், சாரா கடையை மூடணும். நாங்கெல்லாம் குடிக்காரங்க கட்டிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறது எங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு பெண்களும் ஆம்பளை வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரவன் குடிச்சிட்டு வரானா, நிதானமா வரானா, எப்படி வரான்றது நாங்க தான் கஷ்டப்படுறோம். ஐயோ நம்ம ஆம்பளை வேலைக்கு போயிருக்காங்க மட்டும் நாங்க நினைக்கல, வேலைக்கு போறோம் எப்படி வரோம், குடிச்சிட்டு வரானா, ஐயோ நீ நைட்டு வீட்டுல சண்டை நடக்குமா, ஒவ்வொரு நைட்டு சாப்பிடும் போது எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஃபுல்லா குடிச்சிட்டு வருவானுங்க, சாப்பாடு போட்டு வச்சு அவங்களும் சாப்பிட மாட்டாங்க, எங்களையும் சாப்பிட விட மாட்டானுங்க. எத்தனை நாள் நானே பிள்ளையா பட்டினி கிடந்திருக்கு தெரியுமா? இந்த கோட்டை குடிச்சு கூட்டு மட்டும் சாராயம் குடிச்சா செத்தாங்க சார். கோட்டை குடிச்சு எத்தனை முந்தா நாள் ஒரு பொண்ணு புருஷங்காரன் குடிச்சிட்டு அடிச்சு விட்டான்றதுக்காக மருந்து குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து சஞ்சய் ஹாஸ்பிட்டல்ல யாரால அந்த கோட்டை வந்தானே சாராயம் குடிச்சா செத்தாங்க, ரைட்டு. அப்ப கோட்டை குடிச்சு எத்தனை குடும்பம் பாதிக்கப்படுது தெரியுமா? இன்னைக்கு யாருந்தானா வீட்டுக்கு வந்தானா எப்படி நைட்ல குடிச்சிட்டு வரானா குடிக்காத வரானா எப்படி வரான்றது எங்களுக்கு தெரியாது. வந்து சாப்பாடு போட்டா நாங்க நிம்மதியா சாப்பிட முடியாது. அவனும் சாப்பிட்டு பாடுதான், நாங்க கூட இருக்கவங்களும் சாப்பிட்டு பாடு இல்ல. ஒயின் ஷாப் வந்துட்டு நிறுத்தணும், எல்லாத்தையும் சீல் வைக்க சொல்லுங்க. கவர்மெண்ட் அங்க கேட்டுக்கிறது பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், பொம்பளைங்களுக்கு தாலி பாதுகாப்பு வேணும். அதுக்கு பாதுகாப்பு கவர்மெண்ட் கொடுக்கணும். ஒயின் ஷாப் வந்துட்டு ஈட்டு சீல் வைக்கணும். ஒயின் ஷாப் கூட நடக்கக்கூடாது. ஆமா, இல்லைன்னா ஒயின் ஷாப் வந்துட்டு பிரச்சனை தான் நாங்க பண்ணுவோம். எந்த ஒயின் ஷாப்பை அடிச்சு நாங்க ஒதுக்குவோம். ஒரு ஒயின் ஷாப் கூட இருக்காது. எந்த ஒயின் ஷாப்பு தான் எல்லா பொம்பளைங்க நாங்க போவோம். பொம்பளைங்க போய் ஒயின் ஷாப் கூட இருக்கக்கூடாது, சாரா கடை இருக்கக்கூடாது, எந்த கடையுமே இருக்கக்கூடாது. நாங்க நிம்மதியா வாழணும்னா ஒயின் ஷாப் ஈத்து மூடணும், சாரா கடை ஈத்து மூடணும். அப்புறம் எதுக்கு கலெக்டர் எதுக்கு? இது எல்லாமே கட்சிக்காரங்க தலைவர் இருந்து கலெக்டர் இருந்து மாவட்டத்துல இருந்து அனைத்து பேர் இருக்கிறாங்க. இருந்து எந்த பொம்பளைக்கு என்ன பாதுகாப்பு உண்டு சொல்லுங்க? எதால பாதுகாப்பு கொடுக்குறாங்க? இந்த குடியாத்தான் எல்லா குடும்பம் கெட்ட குட்டி சாரா போகுது. நல்லா இருக்கணும் அதால தான் கெட்டு குட்டி சாரா போறாங்க, நல்லா இருக்க குடும்பம் அதால தான் வீணா போகுது சார். காசு என்ன பண்ண போறோம்? நீ காசு 10 லட்சம் கொடுத்தா நீ 10 லட்சம் முக்கியமா? இன்னைக்கு யாருக்கா 10 வருஷம் இருந்தா 10 லட்சம் 20 லட்சம் சம்பாதிப்பான் சார். ஒயிட்ட போயிட்டு மூடுங்க. யாருக்கா 10 லட்சம் 20 லட்சம் சம்பாதிப்பார் எங்க வீட்டுக்காரர்.
அந்த குடியால் தானே வீணா போறாங்க. குடிச்சு எத்தனை குடும்பம் கெட்டு போகுது தெரியுமா? எல்லா ஊர்லயும் தான் சார் விற்கிறாங்க. விற்கிறாங்களே, தடுங்க. கலெக்டர் எதுக்கு இருக்கிறாரு, டிஎஸ்பி எதுக்கு இருக்காரு, எஸ்பி எதுக்கு இருக்காரு, போலீஸ்காரங்க எதுக்கு இருக்காங்க? அதெல்லாம் தடுக்க வேண்டியதானே? மாத்திட்டா போதுமா? மாத்திட்டா தீர்வு ஆகி போச்சா? எதுக்கு மாத்தினாங்க? இப்ப கலெக்டர் மாத்திட்டா தீர்வு ஆயிடுமா? சாராயம் விற்க மாட்டாங்களா? போலீஸ் மாத்திட்டா தீர்வு ஆயிடுமா?
எவ்வளவு கத்துனாலும் அவங்களுக்கு வருமானம் அதுலதான்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், சாராய கடை இழுத்து மூடணும், வருமானம் கவர்மெண்ட் கிடையாது. ஒயின் ஷாப் இழுத்து மூடுவாங்களா? கவர்மெண்ட் ஒயின் ஷாப் மூடுவாங்களா? சாராய கடை மூடுவாங்க, ரைட், நான் ஏத்துக்கிறேன் சார். ஒயின் ஷாப் மூடுமா கவர்மெண்ட்? ஒயின் ஷாப் மூட சொல்லுங்க. ஒயின் ஷாப் மூடினாதான் எல்லா பொம்பளைங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும், எல்லா குடும்பமும் நிம்மதியா இருக்கும். ஒயின் ஷாப்பை மூடணும், சாராய கடை மூடணும், ஒயின் ஷாப்பை மூடணும். சாராய கடை நிம்மதியா இருக்காது. எல்லா பொம்பளை நாங்க நிம்மதியா இருக்கணும்னா ஒயின் ஷாப்பை ஈத்து மூடணும்.
நேற்று காலையிலே குடிச்சிட்டு வந்தாப்புல படுத்திருந்தாப்புல. நான் எப்பயும் சாப்பிட்டு படுத்துக்கிறாங்கன்னு தான் நினச்சிக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா இந்த விஷம் இருக்கும் போல இருக்குது. அப்புறம் மயக்கமாக இருக்காங்கன்னு மதியம் கூட்டிகிட்டு போனேன். இங்கே போனால் முடியாது, சேலம் போன்ட்டாங்க. சேலம் கூப்பிட்டு போனேன், முடிஞ்சு போச்சு. அந்த மூட்டை மார்க்கெட்டில் மூட்டை தான் தூக்குறாங்க. இப்போ அவ்வளோக்கா கூட இல்லை, இவ்வளோ இவ்வளோ தூக்கிட்டு ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ இங்கேயே சொல்லிட்டாப்புல, அந்த மாதிரி 2 பாக்கெட் சாராயம் தான் குடித்தேன். எனக்கு 2 பொண்ணு தான், பசங்க கிடையாது. எப்படி நான் அப்புறம் பார்க்குறதுன்னு தெரியலங்களே. நான் என்ன பண்ணுவேன் இனிமேல்? என்ன என்னால் வேலை செய்கிற அளவுக்கு கூட தெம்பு இல்லாமல் உட்காந்து கிடக்க போகிறேன். நான் என்ன செய்வேன்? எப்படி என் காலம் போகும்? என்ன இந்த இந்த வர இடம் தான் விற்று தான் கிடக்குறேன். வேறு எந்த வருமானமும் கிடையாது, எதுவும் இல்லை கிடையாது. அன்னன்னைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் பொழைப்பு, அவ்வளோதான். அது வந்து சாராயத்தை மதுவும் ஒழிச்சு கட்டுங்க, அவ்வளோதான். மதுவும் இருக்கக்கூடாது யாரும் இருக்கும். நம்ம இப்போ எங்களோட இது முடியட்டும், முன்னே மீதி இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், பார்த்து செய்யுங்க.
எப்படி சார் விற்பான்? கவர்மெண்டோட ஒத்துழைப்பு இல்லாத எப்படி சார் விற்பான்?
இப்ப நீங்க போலீஸ்ல சொன்னதுக்கு என்னக்கா சொன்னாங்க?
போலீஸ் வந்து கலெக்டர் இங்க இல்லம்மா, புதுசா மாறினா அந்த கலெக்டர் இங்க இல்ல, ஏதோ ஆபீஸ்க்கு போக சொல்றாங்க. எந்த ஆபீஸ்க்கு இடத்துக்கு அதையும் சொல்ல, நகராட்சியோட அவங்க விசாரணை எங்களுக்கு ஒண்ணும் புரியல. ஆனா அவங்க துபாயில இருக்காங்க சார்.
நம்ம ஆட்சியில
கெட்ட பேரு.
Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.